மாதவா, கோட்டையின் பின்புறமாக சென்று விஸ்வரூபம் எடுத்து அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயத்தை ஓரடியாகவும் பிண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமியை ஓரடியாகவும் வளர்ந்தேன்.
சாமி ரெண்டு ஆ ரெண்டு
எத்தனை ஆச்சு?
ரெண்டடி.
ரெண்டு அடி ஆகிவிட்டது.
ஆமா, இன்னும் ஒரு அடிக்குது.
மாபலி, மூன்றாவது அடிக்கு இடமெங்கே என்று கேட்டேன்.
ஆ எட்டு.
மூன்றாவது அடிக்கு இடமில்லாமல் திகைத்த மாபலி என்ன தெரிவித்தான் தெரியுமா?
என்ன தெரிவித்த?
சாமி, என்னுடைய ஆணவம் அழிந்தது, என்னுடைய சிரமே பிரதானம் என்று சிரம் தாய்த்தான்.
ஆ ஆமா. ஆ என்ன செய்தீங்க?
நான் என்ன செய்தேன் தெரியுமா? அண்ணவனுடைய ஆணவத்தில் அடக்க சென்றேன் அல்லவா?
ஆமா.
என்னுடைய வலது கால் பெருவிரலை சிரசில் வைத்து ஆதல சிதல தராதல பாதாளம் என்று சொல்லக்கூடிய பாதாளம் சேர்த்து அண்ணவனுடைய ஆணவத்தை அடக்கினேன்.
எட்டு எட்டு. உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் இன்னும் நான் எப்படி வரேன்?
இருந்தாலும் எப்படி வரீங்க?
ஆமை உருவம் ஆகி அமுதம் காலையும் போது,
அவையூருவமாகி அமுதம் கடையும் போது,
ஆமை உருவம் ஆகி அமுதம் காலையும் போது,
அவையூருவமாகி அமுதம் கடையும் போது,
அமரானாகமாகின்றேனே அகமாகின்றேன்
ஹரிஹரி நானே ஸ்ரீமனமாகின்றேனே,
ஏ கேமரா ஓட்டு வா.
ஓட்டு ஓட்டு.
ஹரிஹரி நானே ஸ்ரீமனமாகின்றேனே.
அண்டசராசரம் வா, அது வராங்க பாரு.
அண்ட சராசரம் வைத்தேன், அண்ட சராசரம் வைத்தேன்.
அரைகடல் புவனம் அடி வைத்து வைத்தேன். மாதவா, அப்படி தேவர்களை காத்து அரக்கர்களை அழித்து நீதியை நிலைநாட்டக்கூடிய கண்ணன் இந்த துவாபர யுகத்திலே எதற்காக கண்ணனாக ஜனித்தேன்?
சாமி. ஆ ஐத்து. உண்மைதான். ஆ ஆ சொன்னால் தெரியும்.
மாதவா, முன்பொரு காலத்திலே பூமாதேவியானவள் என்னிடத்திலே முறையிட்டு, சுவாமி, இந்த பூமி பாரம் என்னால் தாங்க முடியவில்லை, இந்த பூமி பாரத்தை தீர்த்து என்னுடைய குறையை போக்க வேண்டும் என்று பூமாதேவியானவள் என்னிடத்திலே முறையிட்டது.
ஆ ஆமா. என்ன முறை? ஆ ஆமா. ஆ ஏ ஆ என்ன முறை?
நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்தீங்க?
வருகின்ற துவாபர யுகத்திலே உன்னுடைய குறையை போக்கி, உன்னுடைய பூமி பாரத்தை போக்கி, உன்னுடைய குறையை போக்குகிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன்.
ஆ ஆ ஓகே. உண்மைதான்.
அதன் காரணமாக இந்த துவாபர யுகத்திலே வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் எட்டாவது பிள்ளையாக பிறந்து ஆயர்பாடியிலே அசோதை அரண்மனையிலே வளர்ந்தேன்.
ஆ ஆ திறந்து வந்து ஆ
அப்படி இருந்தாலும் இந்த பூமியிலே பதினெட்டு கோணி சேனை பெருத்து விட்டது.
உண்மைதான்.
இந்த பதினெட்டு கோணி சேனையை மடித்தால் இந்த பூமி பாரம் தீரும்.
ஆ ஆமா.
இந்த பதினெட்டு கோணி சேனையை மடிக்க வேண்டுமே, யாரை கொண்டு மடிப்பது, எதை கொண்டு மடிப்பது என்று எத்தனித்து கௌரவருக்கும் பாண்டவருக்கும் பகை ஏற்படுத்தி பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டையை உண்டு செய்து நேற்றோடு பதினாறு முடிந்தது.
ஆ ஆ ஆ ஏற்படுத்தி ஆ
மாதவா, நேற்றோடு பதினாறு முடிந்தது.
ஆ முடிஞ்சது.
இன்று பதினேழாம் யுத்தம்.
ஆமா.
இந்த பதினேழாம் நாள் யுத்தத்திலே கர்ணனுக்கு வைத்திருக்கிறேன் புள்ளி.
இதிலே
அதனால் அதோ பார்த்தாயா, என் அத்த மக்கள் ஐவர்களோ அந்த மக்கள் ஐவர்களோ பாதி நேரம்
ஆ ஆமா. முருகப்பன்.
எடுத்துட்டு வந்து ஒரு படம்
அழுது துடிக்கின்றார்களே.
கீழே ஒரு படம் இருக்குது. ஆ, அந்த படம் கட்டின்னு வந்தியா? கட்டின்னு வந்தோன்னா உள்ள ரெண்டு டங்கு டங்கு டிங்கு டிங்குன்னு அடிச்சாங்க ஒரு தாத்தா.
அணிதினமும் அணிதினமும் அழுது துடிக்கின்றார்களே. பாண்டவர்கள் என்னை நினைத்து துதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ உண்மைதான்.
நேற்று வரை முன்னதாக வந்த கண்ணன் இன்று பதினேழாம் யுத்தத்திலே ஏனோ காலதாமதம் என்று
ஆ ஏ
இந்த முடி மாத்தி வெளியே வரும்.
என்னை நினைத்து துதித்துக் கொண்டிருக்கிறார்கள் பாண்டவர்கள்.
உண்மைதான்.
சென்று காட்சி தர வேண்டும், புறப்படு போகலாம்.
அப்படியாக காவலா மகாராஜா,
என்னுடைய மாமன் வந்து விட்டாரா?
மகாராஜா வந்து கொண்டே இருக்கிறார்.
எங்க இருக்கிறாரு?
அமருங்க.
மாமா, பாதம் பணிந்தேன் கண்ணா, உமது திரு பாதம் பணிந்தேன் கண்ணா,
மைத்ரா,
பாதம் பணிந்தேன் கண்ணா, உமது திரு பாதம் பணிந்தேன் கண்ணா.
பாதம் பணிந்தேன் கண்ணா, உமது திரு பாதம் பணிந்தேன் கண்ணா,
பாதம் பணிந்தேன் கண்ணா, உமது திரு பாதம் பணிந்தேன் கண்ணா.
டேய், கேமரா ஓடுடா.
பாதமும் பணிந்தேன் பாவியில் காப்பாய்,
அதான் வேணாம்.
பாதமே பணிந்தேன் பாரில் காப்பாய்.
பாதமும் பணிந்தேன் பாவியில் காப்பாய்,
பாதமே பணிந்தேன் பாரில் காப்பாய்.
ஆயுசு உலக அதிபதியாக
பாதம் பணிந்தேன் கண்ணா, உமது திரு பாதம் பணிந்தேன்
மைத்ரா,
மாமா.
கண்ணா.
மாமா, உங்களுடைய பாதத்தில் இந்த மைத்துன அநேக கோயில் வந்தோம் மாமா.
மைத்ரா, மைத்ரா,
மாமா
ஆயா ஆயா அப்படியே காக்கா.
வாழ்வாய் எந்த நாளோ, வாழ்வாய் எந்த
டக்குன்னு போங்க.
வாழ்க எந்த நாளும் மைத்துனனே, வாழ்க எந்த நாளும்,
வாழ்வாய் எந்த நாளோ, மைத்துனரே, வாழ்வாய்
ஆமா
வாழ்க எந்த
எந்த நாளோ.
தாய் வகவாராமனே.
வாழ்க எந்த நாளும் மைத்துனனே, வாழ்க எந்த.